இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான விடயம் நடக்கும். ஏனெண்டா இந்த வீடியோ வந்து எப்படி ஒரு குருவை கண்டுபிடிப்பது என்றதை பற்றி, மற்றது ஏழரை சனியன், ஒருத்தருக்கு எப்போ ஏழரை சனியன் பிடிக்குது, எப்படி அவர் அந்த ஏழரை சனியனிலிருந்து விடுபடுறார், அவர் அந்த ஏழரை சனியிலிருந்து விடுபடுறதுக்கு அவர் என்ன செய்ய வேணும் என்பதை பற்றிய எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கிறதால இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு விடை இருக்குது. ஏனெண்டா இந்த பூமி சுழற்சி, சூரியன், சந்திரன், நிலவு, வானம், காற்று, ஆகாயம், நட்சத்திரம், கடவுள், இது எல்லாத்தையும் பற்றி ஒரு குருநாதர் தான் பேசலாம். அதாவது விழித்து கொண்ட ஒரு ஞானி மட்டும்தான் பேசலாம். அதாவது ஒரு எம்பிபிஎஸ் படித்த ஒரு டாக்டர் இல்லைன்னு சொன்னால் இந்த மருத்துவ உலகம் இது உடலை பற்றி பத்து விதம் அதுக்கு தெரியும். அதனால் இந்த பூமி சுழற்சி, வான சுழற்சியை பற்றியெல்லாம் மருத்துவத்துறையால் பேச முடியாது, ஒரு அஸ்ட்ராலஜரால் பேச முடியாது, ஒரு அஸ்ட்ரோனோமராலையும் பேச முடியாது, ஒரு பண்டிதராலையும் பேச முடியாது, அரசியல்வாதியால் பேச முடியாது. இல்லாட்டி எந்த சமயத்தை பின்பற்றுறவங்க இவங்களால் எல்லாம் இந்த பூமியில் நடக்கிறது, வானத்தில் நடக்கிறது, அதில் மனுஷனுக்கு அது எப்படி நடக்குது, இந்த குரு பெயர்ச்சி என்ற என்ன, சனி பெயர்ச்சி என்ற என்ன, இது எல்லாத்தையும் பற்றி திட்ட தெளிவாக ஒரு விழித்து கொண்ட ஒரு ஞானி, ஒரு முனிவர், ஒரு சித்தர், ஒரு குரு, ஒரு யோகியால் மட்டும்தான் பேச முடியும். மற்றாக்களும் பேசுகிறாங்க தான், அதெல்லாம் வந்து புஸ்தகத்திலிருந்து எடுத்து வந்து பேசுகிறது. படம் நடிக்கிறான், அவனுக்கு நல்ல ஸ்பீச் தெரப்பி அது இதெல்லாம் கொடுத்து மேக்கப் எல்லாம் பண்ணி அவர் வந்து அப்படி சொல்லிட்டு போகிறது. அது மாதிரி தான் இந்த கிரகங்கள், ராசிகள் எல்லாத்தையும் பற்றி ஒவ்வொருத்தர் வந்து அங்கே அங்கே சொன்னதுல புஸ்தகங்களில் சொன்னதுல வந்து சொல்கிறது. இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது என்னென்னு சொன்னால், இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு பல நன்மைகள் நடக்குது. அந்த நன்மை அப்படின்னு சொன்னால் சூட்சுமமான அற்புதங்களும் அதிசயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நிகழும். என்னுடைய இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தால், பார்க்குறதுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் அமைஞ்சால். ஆக இது இப்போ இந்த அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்னத்தை கொடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஒரு மனுஷனுக்கு வாழும்போது உதவி செய்யணும். அதே மாதிரி நீங்கள் அடுத்த ஜெனரேஷனுக்கு என்னத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஜெனரேஷனுக்குன்னு சொல்லி நீங்கள் எதை கொடுத்துட்டு போக போகிறீங்க? கண்டிப்பாக எதாக இருந்தாலும் விட்டு விட்டு கொடுத்து தான் போகணும். இதுக்காகத்தான் சொல்லியிருக்குது, இறந்த மனிதனுடைய உடலை எரிக்கக்கூடாது, அடக்கணும். என்னென்னு சொன்னால் அந்த உடலுக்கும் இங்கே இருப்பவங்களுக்கும் அந்த அதாவது அந்த உடல்ல இருந்து போனவருக்கு வேலை இருக்குது. வாழ்க்கை வந்து இறந்து போன முடியுன்றது இல்லை, வாழ்க்கை லைஃப் தொடர்காது, ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லாதது. அதனால் அந்த உடலுக்கு வேலை இருக்குது.
அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்களுக்கும் அதோட வேலை இருக்குது, மகத்துவமான மாபெரும் வேலைகள் எல்லாமே இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் அதை எரிக்கக்கூடாது. சில சந்தர்ப்பத்தில் எரி எரிவூட்டுதல் நடந்திருக்குது. அது புத்தருக்கு முந்தின உள்ள காலம். புத்தருக்கு முந்தின உள்ள காலத்தில் அது சிவன் முருகன் அவங்களோட ரேஞ்சுக்கு இப்போ யாருமே ஞானம் அடைகிறது இல்லை. இந்த பொடியில் அவங்க வ வா அந்த இது நடக்க மாட்டாது. இது வேற ஒரு சப்ஜெக்ட். சரி, இப்போ இது வந்து இந்த வீடியோவுக்கு நீங்கள் உங்களுடைய முழு கவனத்தையும் நீங்கள் கண்டிப்பாக செலுத்தணும். என்னன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு என்னத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கும் எதை தரணும் ரெண்டு, உங்களுக்கு எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், எதில் ஏற்படுத்தணும்னு சொன்னால் ஒரு உண்மையான குருநாதரை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்குது. அதே மாதிரி இந்த சூரியன் சந்திரன் இது எல்லோரும் தானே இப்போ சோசியல் மீடியாவில் அங்கே இங்கெல்லாம் வந்து டிக்டாக்ல அங்கே இங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க. சூரிய கிரகணம் ஏற்படுது, அதை ஏற்படுது, இப்படி செஞ்சுக்கோங்க அப்படி செஞ்சுக்கோங்க, அங்கே போங்க இங்கே போங்க அப்படி இப்படின்ட்டு எல்லாம் ஃபுல்லாக சொல்கிறதால இதை பற்றிய விளக்கங்களும் இதில் இருக்கிறதால நீங்கள் இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். முதலாவது எப்படி ஒரு குருநாதரை கண்டுபிடிக்கிறது? நீ அசைந்தால் அசையும் அகிலமெல்லாம் இப்படி ஒன்று இருக்குது. அதாவது ஒரு உண்மையான குருநாதர், ஒரு விழித்து கொண்ட உண்மையான ஒரு ஞானி, அவர் அசைந்தால் இப்படி அவர் இங்கே இப்படி திரும்பினார் சொன்னால் அவரோடு சேர்ந்து சூரியன் சந்திரன் நிலவு வானம் ஆகாய நட்சத்திரம் எல்லாமே சேர்ந்து திரும்புது. இது பொதுவாக எல்லா மனிதருக்குமே நடக்கிறது தான். ஆனால் அந்த விழித்து கொண்ட அந்த மனிதருக்கு மனிதரில் இதை நீங்கள் காணலாம். அதாவது உண்மையான ஒரு ஞானியை நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த நிகழ்வு, அதாவது அவர் திரும்பினா, அதாவது அது சொல்கிறது நீ அசைந்தால் அசையும் அகிலமெல்லாம் என்று சொல்கிறது, அவரோடு சேர்ந்து எல்லாமே நடக்குது திரும்புது. அந்த நிகழ்வு அந்த ஞானில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது சரியான அந்த இப்போ கண்ணிருந்தும் குருடு காதிருந்தும் செவிடு அப்படி இல்லாமலுக்கு ஒரு சரியான ஒரு விழிப்பு நிலையில் வந்து அதை சரியாக கூர்ந்து கவனிச்சா அந்த ஞானியோட பொடி லாங்குவேஜே வந்து இவர் இப்படி நடக்குதுன்னு சொல்லலாம். பார்க்க பார்க்க கிடைக்கும். சாதாரண மனுஷனுக்கு அதை அதை கண் கண்கூடாக காணக்கூடிய கிடைக்கும். அப்பேற்பட்ட ஞானி எதை சொன்னாலும் அது நடக்கும். அதாவது ஞானிர உளறல், அவர் உளறல் கூட ஆக்டி ஆக்டிவேட் ஆயிரும், நடந்துடும். அதனால தான் நான் நான் ஞானி, நான் விழித்து கொண்ட மனிதன், நான் ஞானி. நான் சொல்கிறேன், என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தால் இந்த ஏழரை சனியன் விலகும். ஏழரை சனியன் முதலாவது பிடிக்கிறது வந்து சாதாரணமாக வந்து இளமையில் இளமையிலாம் பிடிக்கும். அது குழந்தைகளை பிடிக்காது. பருவ வயது அடைஞ்சதுக்கு பிறகு அதை பிடிக்க தொடங்குறது. பிடிச்சி ஏழரை வரைக்கும் வரும். இந்த ஏழரைக்குள்ள ஏழரைக்குள்ள அவர் தாண்டி திருந்தினார்னு சொன்னால் எட்டங்களை ஞானம், அதாவது எழுபத்தஞ்சு வீதம் தான் அது பிடிக்கும். எழுபத்தாறு எழுபத்தேழு போகிறதுக்கு அவன் செத்து போயிடுவான். அதுதான் ஏழரை சனியன் சொல்கிறது. சரி, அப்போ இந்த ஏழரை சனியன் விலகும். என்னுடைய இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா, இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஒரு ஞானி எப்படி அடையாளம் காண்றேன்னு சொல்லி. அதாவது அதனால தான் அந்த ஞானிக்கு வந்து எல்லாத்தையும் பற்றி பேச முடிகிறவன். சூரியனை பற்றி சந்திரனை பற்றி திட்டவட்டமாக உறுதியாக சொல்லுவார். நான் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு மகத்துவம் அற்புதம் நிகழ தொடங்குது. ஏன்னு சொன்னால் ஏழரை சனியன் உடனடியாக இல்லாமல் ஆகிறது இல்லை. இல்லைன்னா நீ அந்த கோயிலுக்கு போய்த்துக்க, இல்லாட்டி இந்த கோயிலுக்கு போய்த்துக்க, அந்த பூஜையை பண்ணிக்க, இந்த பூஜையை பண்ணிக்க, அதை அப்படியெல்லாம் இல்லை. அது என்னோட வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்குறதால உங்களுக்கு இந்த ஏழரை சனியன் அதை விலக நகர ஆரம்பிக்குது, வைப்ரேட் ஆகும். வில அவர் ரொம்ப பிடிச்சிக்கிட்டு இருந்தது இப்போ கொஞ்சம் அதிர தொடங்கிட்டு அதிர தொடங்கிட்டு விலகித்தானா விலகியே ஆகும். இப்போ இது பிடிச்சிக்கிட்டு இருக்கு. தொண்ணூற்றி ஒம்பது தசம் ஒன்பது வீதமான மக்களை இந்த பூமிக்கிறதுல ஏழரை சனியன் பிடிச்சிருக்குது. ஏழரை சனியன் பிடிச்சிருந்தா பேசினா போய், வாயை திறந்தா போய். இன்றைக்கு எழுதி வச்சு பார்க்கணும். இன்றைக்கு காலையிலேருந்து மாலையில் வரைக்கும் நீங்கள் என்ன பேசுனீங்க, என்ன எடுத்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பேசுனீங்கன்னு சொல்லி பார்த்தா சிலர் சிலருக்கு வந்து தன்னுடைய அனுபவம் என்று ஒன்றுமே விளங்குறது இல்லை. எல்லாரும் காதலை தான் பேசுகிறாங்க. அஞ்சு வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம், நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், உயிருக்கு உயிராக காதலிச்சோம், இப்போ பிரிஞ்சு வைத்தோம் என்று சொல்கிறான். காதலை பற்றி சொல்கிறான். காதல் அப்படி நடக்கிற விஷயமே இல்லை. அது காதல் என்னன்னா காதல் தான் மறக்கா. அங்கால பிரிதல் என்ற தோல்வி என்ற ஒழுக்கமற்ற செயல் என்று ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி தான் இயந்திரத்தனமாக இருப்பவர்களுக்கு நான் இதை கொஞ்சம் தெளிவுபடுத்தி செல்ல வேண்டியிருக்கு. என்னென்னு சொன்னால், ஏழரை சனியன் ஒருத்தர் பிடிச்சிருந்தா பேசினா போய், காலையில் சந்தோஷம், மாலையில் துக்கம். வாழ்க்கையில் ஏதாலும் ஒரு இடத்துல அவருக்கு அந்த அவரோட லைஃப் வந்து அவருக்கு ஸ்மூத்தாக போகாது. ஏதோ ஒரு பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்னு என்ன அவர் ஏழரை சனியன் பிடிச்சிருக்குது.
இவர் ஒரு குருவை பார்க்கணும். உயிரோடு உள்ள ஒரு ஞானி அவர் கண்டிப்பாக பார்க்கணும். அப்பான அவர் அதிலிருந்து விலகுவார். வேறு என்ன பரிகாரம் பண்ணாலும் விலக முடியாது. என்னென்னு சொன்னால் இந்த பிரபஞ்ச மண்டை எல்லாம் நீங்கள் சூரியன், சந்திரன், நிலவு, நட்சத்திரம், வானம், ஆகாயம் எல்லாம் தான் பிரபஞ்சம். இதில் உதாரணத்துக்கு சனி பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க. இந்த சனி பெயர்ச்சி நடக்கும்போது அதன் அதனூடாக மனிதனுடைய எல் அனைத்து மனிதனுக்கும் அதில் தாக்கம் நடக்கு. இது சிலர் உணர்ந்து கொள்ளலாம், சிலர் விழித்து கொள் விழித்து கொண்டாங்கன்னு சொன்னால் அந்த அந்த நிகழ்வை அனுபவிக்கலாம், பார்க்கலாம். அங்கே நடக்கிறது இங்கே நடந்து நடந்துக்கிட்டு தண்ணி இருக்குது. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு ஜீரணமாகி வயிற்றுக்கு தண்ணி இருக்குது, சுவாசம் நடந்துக்கிட்டு தண்ணி இருக்குது, ரத்த ஓட்டங்கள் பேத்துக்கிட்டு தண்ணி இருக்குது. நீங்கள் விரும்பினாலும் முன்னாடி பேத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த நிகழ்வு எல்லாம் பேத்துக்கிட்டு தண்ணி இருக்கும். கோயிலுக்கு போனாலும் சரி, வேப்பிலை எடுத்துக்கிட்டாலும் சரி, வெத்திலை எடுத்துக்கிட்டாலும் சரி, அமெரிக்காவில் பிறந்தாலும் சரி, கிறிஸ்டனாக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இது நடந்துக்கிட்டு தானே இருந்துக்கிட்டு இருக்கும். இதை உணர்ந்து கொள்வது தான், இதை அறிஞ்சு கொள்வது, இதை உணர்ந்து கொள்வது. அங்கான் சப்ஜெக்ட் இருக்குது. அப்போ அந்த இந்த முழு பௌர்ணமியில் நிலவை பற்றி உணர்ந்து கொள்றதுக்கு கூடுதலாக முடியுமா? என்னன்னா நிலவு சந்திரன் முழுசாக உங்களுக்கு தென்படுறதால, இல்லாட்டி அதனுடைய ஆதிக்கம் இங்கே அதிகம் இருக்கிறதால. சரி, அப்போ இந்த குரு நீங்கள் முதலாக எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்களாமான்னு சொன்னால், அவரோ அவருடைய அசைவு, அதாவது நீ அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம் அந்த மாதிரி அந்த குரு வந்து அவ்வளவு எக்யூரேட். அவருடைய மொழியில் வெகுளித்தனமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அவரை அவரை பார்த்தா அப்படி அது நடக்கும், அவரெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். சரி, அப்பேற்பட்ட குருநாதர் மாதிரி தான் இந்த பூமியில் நடக்கிறது, நிலவில் நடக்கிறது, மனுஷன் உடலில் நடக்கிறது, சித்தத்துக்கு பிறகு நடக்கிறது, எல்லாத்தையும் பற்றி பேசலாம். ஒரு டாக்டருக்கு பேசலாமா? இறந்ததுக்கு பிறகும் நிறைய நிறைய ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. மருத்துவ உலகத்துக்கு அது தெரியுமா? தெரியாது. ஒரு விஞ்ஞானிக்குமா தெரியாது. அதனால தான் இறந்த உடலை அடக்கம் செய்ய வேணும்னு சொல்கிறது. அவன் ஒரு குரு தான் உங்களுக்கு தெளிவை தரலாம். இப்போ நான் தானே இதை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியது. ஏன்னு சொன்னால் இப்போ வர்றது வந்து ஏஐ தொழில்நுட்பம். இந்த ஏஐ தொழில்நுட்பம் இயற்கையாக மனிதனுக்கு இந்த பிரபஞ்சம் வச்சிருக்கிறது எல்லாத்தையும் வந்து சிதைவடைச்சு போட்டுரும்.
இது டேமேஜ் பண்ணும். அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வரப்போகிற அடுத்த தலைமுறை வந்து செயற்கையான அறிவில் அவங்க வளர்ந்துக்கே போவாங்க. இப்போ நம்மளோட தமிழர்களுக்கு நான் எனக்கு இந்த தமிழை அதனுடைய அர்த்தங்களை நாம் வந்து அறிஞ்சிருக்கணும். தமிழை இப்போ சரியாக உச்சரித்து பேச முடியலாட்டியும் அதை நம்ம என்ன சொல்ல வருதுன்றதை வந்து நாம் அறியணும். சொன்னால் அது வந்து மனிதனை சீர்திருத்துறது க கல்வி. அது அந்த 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 மொழியில் அப்படி இருக்குது. அதில் பொருள் என்ன என்று நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம அப்படி புரியாமலுக்கு அதை இப்போ தமிழை சரியா என்ன பேச முடியாமலுக்கு போனாலும் அது என்ன சொல்ல வருதுன்றதை புரிஞ்சுக்கணும். அந்த மொழி அப்படி இருக்குது. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த செயற்கையான விடயங்கள் வந்து இயற்கையான விடயத்தை டேமேஜ் பண்ணுறதுலேருந்து நம்மளை க பாதுகாக்கும். அப்படி ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு தேவை. இல்லையா அந்த சே ஏன்னா செயற்கை தான் வந்து ஆதிக்கத்துக்கு வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். வந்தால் இந்த அஸ்ட்ராலஜர், இந்த அஸ்ட்ரோனோமர், இந்த சில சில பண்டிதர்கள் அவனுக்கு எல்லாம் வந்து வேலை இல்லாமல் இல்லை ஆ இல்லாமலுக்கு வைத்திரும். எந்த அந்த செயற்கை நுண்ணறிவு வந்து இந்த அறிவினூடாக வந்து அதான் வந்து ஞானி, நீ ஞானி என்று சர்டிஃபிகேட் தர அளவுக்கு இந்த இன்னொரு பத்து வருஷத்தில் வரும். நீங்கள் தவம் இருக்க தேவையும் இல்லை, ஜபம் இருக்க தேவையும் இல்லை, யோகா பண்ண தேவை ஒன்றும் இல்லை. அங்கே அவனை ஒரு காலேஜ் மாதிரி கொண்டாந்தாலும் கொண்டு வந்துடுவாங்க. அங்கே போனால் நீங்கள் ஞானி தான் என்ற அளவுக்கெல்லாம் இப்போ வாரத்துக்கு இருக்குது எதிர்காலத்தில். ஆகவே வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு ஒரு விழிப்புணர்வை ஊட்ட வேண்டியது இருக்குது. இது யாரால் ஊட்ட முடியுமா அப்படின்னா எல்லாம் தெரிந்தவர் தான் இந்த கல்வியை கொடுக்க முடியும். அப்போ எல்லாம் தெரி எப்படி அவருக்கு எல்லாம் தெரியுதா அப்படின்னா அவரோட சேர்ந்து அதாவது ஒத்துழைப்பாக இருக்கிறது, ஒத்திசைவாக இருக்கிறது, பிரபஞ்சத்துடன் ஒத்திசைவாக அவர் இருப்பார். அவருடைய அந்த தன்மையை வந்து பொடியில் பார்த்துக்கலாம். அதெல்லாம் சொல்கிறது நீ அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம் சொல்கிறது. ஆகவே அந்த ஒரு உண்மையான ஒரு ஞானியா மனுஷனால் அவர் அந்த விழிப்புணர்வில் இருக்கிறதால வந்து அவர் அவருடைய வார்த்தை, அவருடைய சொல், செயல் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு இப்போ சூரியன், சந்திரன், நிலவெல்லாம் வந்து அதனுடைய திட்டத்தில் சரியாக பெய்துக்கிட்டு இருக்கு. வாழ்க்கை ஒரு போதுமே விபத்து இல்லை, ஒரு போதுமே விபத்து இல்லை. இப்போ நான் பேசிக்கிறேன், ரோட்டில் நான் ஒரு வண்டி ஒன்று போகுது, அதில் சத்தம் எனக்கு காதில் கேட்குது. இந்த நிகழ்வு கூட விபத்து இல்லை. அதே மாதிரி அந்த நிகழ்வுக்கும் இந்த சனியில் இந்த பகவான் மாறுறார் என்ற அந்த நிகழ்வு எல்லாம் வந்து ஒரே நிகழ்வு தான், ஒரே மாதிரியான விடயம்தான். எல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு நாலு அந்த மாதிரி மிக திட்ட தெளிவான விடயங்கள். ஆக வாழ்க்கை விபத்து இல்லை. சரி, இந்த இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்கள் என்னுடைய வீடியோவை கடைசி வரைக்கும் உங்களுக்கு பார்க்க முடியுமாக இருந்தால் உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் நடக்குது.
இதை ஏன் என்னால் சொல்ல முடியுமாக இருக்குதாமான்னு சொன்னால், நான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்திசைவாக இருக்கிறேன். அதாவது எனக்கு அதை பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, இதை உணரக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நான் இதை பற்றி பேசுகிறேன். அவை எனக்கு என்ன பவர் இருக்குதோ அந்த பவர்னோட தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இந்த பதிவில் முதலாவது சொல்லி எப்படி ஒரு குருவை அடையாளம் கண்டுகொள்வது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு கால நேரம் எடுத்து, நான் என்னையும் குருவன்னு தான் சொல்லிக்கிறேன், அதனால் நீங்கள் ஒரு கால நேரம் எடுத்து சரி அவதானிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால், அவர் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம், அவர் அசைந்தால் அவரோட சேர்ந்து எல்லாமே போகுதுன்ட்டு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து வாழ்க்கையிட்ட முடியாதுன்னு எல்லாமே முடியாத ஒன்றே இல்லை இந்த கடவுள் தன்மைகிட்ட. ஆகவே அந்த பவரின் அடிப்படையில் நான் சொல்கிறேன், நீங்கள் என்னுடைய வீடியோவுக்கு என்ன வீடியோவை உங்களுக்கு கடைசி வரைக்கும் பார்க்க முடிந்தால் ஏழரை சனியனிலிருந்து நீங்கள் விடுபாட தொடங்கிட்டீங்க அதிலிருந்து. அதே மாதிரி அது ஒரு குரு வந்து உங்களுக்கு ஒரு தீர்ச்சியை தந்து அவர் என்ன சொல்கிறாரோ அது கண்டிப்பாக நடக்கும். அவர் சொல்லி ஃபோர்ட்டி டேஸில் நடக்கும். அது நீங்கள் அவர் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா ஃபோர்ட்டி டேஸ் நடக்கும். சாமியை கும்பிட்றான், வருஷக்கணக்கில் கும்பிட்றான் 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 கும்பிட்றான், அதே மாதிரி கும்பிடான். ஆனால் ஒரு குருவை நீங்கள் நான் சொல்கிற மாதிரியான பழக்க வழக்கங்கள் அவர்கிட்ட இருந்தால் நீங்கள் அவரை பார்த்து அவர் நீங்கள் சரணடைந்தாலும் உங்களுக்கு நடந்துக்கே போகும், நடத்திக்கே போவார். இப்படியெல்லாம் பார்த்தான் சரணடைய வேண்டியிருக்குது. சரணடைஞ்சான ஆகணும். இங்கே இந்த பூமியில் இப்போ இருக்கிறதெல்லாம் பொய். ஒரு மனுஷனுக்கு வெக்கம், மானம், ரோஷம், சுனை இல்லையாமா மனுஷன்னா அவரை விரும்பின மாதிரி நடந்துக்கிட்டு போவார். அதாவது வாழ்க்கை ஒரு விபத்தை நினைச்சா நினைச்சிட்டு இருந்தால் அவர் எல்லாமே சொல்லிக்கிட்டே போவார். சும்மா போயே சொல்லுவான், நீ ஓம் ரீம் ரீம் ரீம்னு சொல்லிக்க உனக்கு கூட்ட பணம் வருமான்னு சொல்கிறான். அது அவன் சொல் அவன் அவனையுமே மாற்றிக்கிட்டான், மற்றவனையுமே மாற்றுறான்.
ஒரு போதும் உங்களுக்கு நன்மையான விடயம் நடக்கிறதுக்கு நீங்கள் வெளியில் செய்கிற எந்த ஒரு செயலும் உங்களுக்கு ஒரு போதுமே உங்களுக்கு நன்மையான விடயத்தை கொண்டு வந்து தரவே தராது. நீங்கள் எவ்வளோதான் வேப்பிலையே கட்டினாலும் சரி, வெத்திலேயே கட்டினாலும் சரி, எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, என்ன வணங்கினாலும் சரி, எந்த கடவுளை நீங்கள் அதெல்லாமே உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. நீங்கள் சும்மா பிறந்து சாகுவீங்க. அதாவது உங்களுக்கு ஏழரை சனியன் உங்களை பிடிச்சிருக்கும். உங்களுக்குள்ள நீங்கள் ஒரு குருவிட்ட சரணடைஞ்சு அந்த குருவோட வார்த்தையை நீங்கள் எப்போ எடுத்து நடத்துறீங்க அப்போ தானே உங்களை ஏழரை சனியன் உங்களிருந்து நீங்கும். இது ஒரு மனுஷன் மனிதனுக்கு நடக்கிற நிகழ்வை பற்றி நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். ஹிந்து சமயத்தை பற்றி பேசவும் இல்லை, கிறிஸ்துவ சமயத்தை பற்றி பேசவும் இல்லை, இந்த கடவுளை பற்றி பேசவும் இல்லை. ஹியூமன் பாடி, அதில் கெமிஸ்ட்ரி, இது இப்படி தான் நடக்குது. அதனால் ஒரு குருவை எப்படி கண்டுபிடிக்கிற என்ன சொல்லிட்டேன். அது இவர் குரு மாதிரி தான் இருப்பார் அப்படின்னா அவரோட போய் ஒரு கொஞ்சம் நேரம், ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படி சரியா நீங்கள் இவர் சரியா பிள்ளையான்னு பார்க்காம இருக்கு, சரியா மனுஷன் மாதிரி இருந்து சரியா வாட்ச் பண்ணீங்களா சொன்னால் இந்த நிகழ்வு தெரியும். அதனால தான் திட்ட தெளிவாக எதையும் பற்றி ஒரு ஒரு மாஸ்டரால் பேச முடியுமா? மற்ற ஒரு குருவன்றவர் வந்து அவர்கிட்ட நீங்கள் போனால் அவர் உங்களுக்கு நீங்கள் எப்படியும் மாற்றத்தை கண்டிப்பாக உணர்ந்தே ஆகுவீங்க. உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து தான் ஆகுவீங்க. எப்படி அது நடக்குதா மனுஷன்னா, அவர் உங்களுக்குள்ளே பார்ப்பார். உங்களுக்குள்ள அவர் பார்த்து உங்களுடைய பிரச்சனையை அவர் எடுத்து எப்படி அவர் கழட்டுவார். அதாவது பிரச்சனை மனுஷனுக்கு மைண்டில் இருக்கும். அவங்கள பார்த்தோன்னே அவருக்கு அது விளங்கும். அவன் அந்த குருவுக்கு வந்து அந்த அவர் அந்த விழிப்புணர்வோடு இருப்ப இருக்கிறதால எல்லா ஆற்றல்களும் சூரியன், சந்திரன், நிலவு, மற்றது கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத மறைமுகமான அனைத்து ஆற்றல்களும் அங்கே இருக்கிறதால வந்து இன்னும் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த நபருக்கு ஒரு இலவு ஒன்றை கண்டிப்பாக உருவாக்கி ஆகுவார். அவருடைய வைப்ரேஷன் அப்படி அங்கே அந்த சூழ்நிலையெல்லாம் அப்படி இருக்கிறதால அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் இலவு நடந்து தான் ஆகும், கண்டிப்பாக நடக்கும். அந்த நேரடியாக அவரை போய் சந்திச்சா, இல்லை ஃபோனில் கூட சந்திச்சு சரி அப்படி பார்த்தா அவரை எடுத்து இதாக்குவார். அப்போ அவர் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த சைக்கலாஜிக்கல் ஹீல்டு, உளவியல் ரீதியாக நீங்கள் ஒரு தளர்வு உணர்வீங்க. உங்களை உளவியல் ரீதியாக அவர் தளர்வு நிலைக்கு கண்டிப்பாக கொண்டே வருவார். அப்போ உங்களுக்கு அறிவு சரியாக வேலை செஞ்சு நீங்கள் அவரை கண்டுகொள்வீங்க. அப்படின்னு சொன்னால் குருவை நீங்கள் பார்க்கும்போது குரு வந்து என்ன செய்வார்னு சொன்னால் உங்களுக்கு இந்த சரியான அந்த பார்வையெல்லாம் பாடுறதுக்குரிய வேலையெல்லாம் அவர் செய் அவடத்தை செய்வார். அதாவது அது இயல்பாக நடக்கும், நேச்சுரலாகவே நடக்கும்.
இது நீங்கள் ஒரு ஒரு போலியான மனுஷன்கிட்ட போனால் அவர் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை ஏமாத்தான் உங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை ஒன்று தர பார்ப்பார், உங்கள்கிட்ட இருந்து பிடிச்சி எப்படி இருந்தாலும். ஆனால் ஒரு குருநாதர்ன்றது அப்படி இல்லை. அவங்கள்ட்ட போனீங்களா மனுஷன்னா உங்களுக்கு அங்கே சேஞ்சஸ் கண்டிப்பாக காட்டும். ஆகவே இப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு உயிரோடு உள்ள ஒரு ஞானியோட உங்களை நீங்கள் தொடர்பு படுத்தினா தான் இந்த சூரியனில், சந்திரனில், நிலவில், வானத்தில், நகரத்தில், சனியில், ஞாயிறில், அதில் இதில் இல்லாமல் என்ன நடக்கிற இந்த நிகழ்வுகளை வந்து நீங்கள் அனுபவம் அடைகிறதுக்கு உதவும். இது மட்டும்தானே அதுக்கு வழி. அதல்லாத எல்லாம் வந்து சும்மா தலையில் நொலேஜை எடுத்து வச்ச மாதிரி இருக்கும். அது செத்ததுக்கு போகிற அதுக்கு அங்கே வேலையே இல்லை. ஆகவே இப்போ இந்த வீடியோவில் நான் வச்சிருக்கிறேன், என்ன வச்சிருக்கிறேன்னு சொன்னால், நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டீங்களா அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஏழரை சனியன் விலகுது. ஒரு மனுஷன் அவருடைய ஏழரை சனியனை விலக்கி கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் உண்மையான ஞானி, ரத்தோட வாழ்கின்ற வந்து உண்மையான அந்த ஞானியோட உங்களுக்கு வந்து எப்போ அந்த தொடர்பு உங்களுக்கு வருதோ, அதாவது ஆரம்பத்திலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஓடி உளுந்து சரணடைஞ்சிக்க மாட்டீங்க. ஞானம் அடைகிறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதே மாதிரி துன்பம் ஒரு அடியில் இல்லாமல் ஆகிறது இல்லை, அது படிப்படியாக தான் விலகி போகும். அதனால் இது ஒரு ஆரம்பம் அதிகம். உங்களை நீங்கள் பிறந்ததுக்கு உங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சி நீங்கள் இதில் வந்ததால் வந்து நீங்கள் நல்ல பகுதி, எப்படியும் நல்ல பகுதி, அது நல்ல பகுதியாகவே ஆகி போகும். சரி இல்லாட்டி பிழை, அப்படி தான் இருக்கு வாழ்க்கை.
நீதி அப்படி தானே. ஆகவே இந்த நான் ஞானியாக இருக்கிறதால என்னுடைய பேச்சுக்கு அவ்வளோ பவர் இருக்கு, அவ்வளோ கரண்ட் இருக்குது, இதில் அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது. இது உங்களுக்கு கடைசி வரைக்கும் பார்க்க கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக பாக்கியசாலி. நீங்கள் ஏழரை சனியிலேருந்து விலகுவீங்க. இது பார்க்கறதுக்கு இதில் இப்போ பார்த்துட்டு உதாரணத்துக்கு அப்படி நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களோட ஏழரை சனி கண்டிப்பாக இருக்கும். இப்போ திரும்ப அதிலேருந்து விடுபாடு உண்மைன்னு சொன்னாலும் இப்படி தான் ஒரு ஞானியை தான் நான் போய் பார்க்க வேண்டிய இடமாகும் இது. இப்போ நான் வந்து என்னுடைய வீடியோக்களை வந்து எல்லாத்தையும் பற்றி மிக திட்ட தெளிவாக பேசியிருக்கிறேன். அரசியலை பற்றி பேசியிருக்கிறேன், ஸ்ரீலங்காவிலேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ எனக்கு பொறுப்பிருக்கி, நான் பார்க்குறேன், நான் உணர்கிறேன், நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இதுக்கு பவர் இருக்குது. இந்த பவரை நான் தான் எனக்கு எடுத்துக்கிட்டேன். அது இந்த நான் உணர்ந்தேன். எனக்கு அதிகாரத்தை நான் தான் எடுத்துக்கிட்டேன். அதனால் எனக்கு என் பேரை வந்து சுல்தான் என்று வச்சிருக்கேன், Sadhguru Sultan என்று வச்சிருக்கேன். அதனால தான் நான் வந்து மிக திட்ட தெளிவாக சயின்ஸை, டெக்னாலஜியை பற்றி, இந்த மெடிசின் வேர்ல்டை பற்றி, பொலிட்டிக்ஸை பற்றி, சைக்காலஜியை பற்றி, அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரோனமி, அந்த அதெல்லாம் பற்றி திட்ட தெளிவாக என்னால் பேச முடியுதுன்னு நான் அதை அப்படி பார்த்துக்கிறதால அது ஒரு குருநாதரால் மட்டும்தான் பேச முடியும். நாசா விஞ்ஞானிகளால் வந்து இந்த நிலவில் நடக்கிறத, சூரியனில் நடக்கிறத, சந்திரனில் நடக்கிறத பற்றி ஒரு வீதம் தான் அவங்களுக்கு தெரியும். அதுலேயும் இப்படி இருக்குமாக்கும் டவுட்லாம் வைப்பான். அது மாதிரி தான் ஒரு வைத்தியருக்கு வந்து இந்த பொடியை பற்றி பத்து வீதம் தான் தெரியும். ஆங்கில மருத்துவம் பண்ணாலும் சரி, ஆயுர்வேதம்னாலும் பத்து வீதம் மட்டும்தான் அதனால் புரிஞ்சு கொள்ள முடியும். அந்த கல்வி அப்படி தானே இருக்குது, அதுக்கு மேலே அதால் போக அதால் போக முடியாது. அதே மாதிரி தான் இந்த ஜோதிடம் பார்க்குறவன், சாஸ்திரம் பார்க்குறவன், அவன் எனக்கு எல்லாம் வந்து தெரிந்த கிரகத்தை பற்றி எல்லாம் வந்து அவங்கள்ட்ட இருக்கிற அந்த அறிவு வந்து அதை பற்றி அந்த கிரகங்களை பற்றிய ஒரு வீதம் மட்டும்தான். ஆகவே அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்னத்தை கொடுக்கணும் அப்படின்னா வெளிச்சத்தை கொடுக்கணும். அடுத்த ஜென்ரேஷன், இந்த ஜென்ரேஷனோட அடுத்த ஜென் வரப்போகிற ஜென்ரேஷன் வந்து கல்வியில், அறிவு நிலையில வந்து மிகவும் போலியான விடயங்கள் வாரத்துக்கு இருக்கிறதால வந்து தெளிவாக கொடுக்க வேண்டியிருக்கிறதால நான் இதை பற்றி உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். என்னால் முடிஞ்சதை பேசி இந்த வீடியோ எப்படி இருந்து ஆனால் அந்த குருநாதர் வந்து எப் அதாவது நீங்கள் உங்களை யாருன்னு உணர்ந்துக்கிட்டீங்களாமான்னு சொன்னால், அறிஞ்சிக்கிட்டீங்களாமாடா, பார்த்துக்கிட்டீங்களாமான்னு சொன்னால், அப்போ உங்களுக்கு சூரியனை, சந்திரனை, நிலவு, வானம் எல்லாமே உங்களுக்கு தெரியுது, கிளியராக தெரியுது.
அதை நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ அது உங்களோட வேலை செய்யுது. ஆகவே இந்த அற்புதங்களும் அதிசயங்களோட இந்த வாழ்க்கை தொடர்பு இருக்கிறதால, என்னுடைய வீடியோ பார்க்குறதால உங்களுக்கு இந்த அற்புதம் நிகழுது. இதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சிடுவேன். இதில் இயந்திரத்தனத்தை என்னுடைய வீடியோவில் பார்த்துட்டு ஏனைய ஏனைய வீடியோக்களை பார்க்கும்போது அந்த ஏழரை சனியின் விலகுறது வந்து வேகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் அட்வான்ஸ்டாக போகணும்னு சொன்னால், நீங்கள் முதலாவது பார்த்துட்டீங்கன்னா ரெண்டாவது அட்வான்ஸ்டாக கண்டிப்பாக போய் தானே ஆவீங்க. அண்ட் இது அவ்வளோ வைப்ரேஷன், அந்த கரண்ட், அந்த பவர் அப்படி தான். நீங்கள் ஞானிக்கு அப்படி பவர் இருக்கு. அதனால் இதில் உங்களோட ஈடுபாடை நீங்கள் காட்டுனீங்க அப்படின்னு சொன்னால், அது கமெண்ட்ஸில் வந்தோ, இல்லைண்டா இன்பாக்ஸில் வந்தோ, இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் வந்தோ, இல்லாட்டி எனக்கு யூடியூப் சேனல் இருக்குது, இந்த உங்களை என்னோட நீங்கள் பிணைச்சிக்கிட்டீங்களா அப்படின்னு சொன்னால் அது ஏழரை சனியிலேருந்து விடுபடுவதற்குரிய வழி. இதுக்கு உங்களுக்கு முடியாமல் போனீங்களா மனுஷன்னா, நான் சொல்லிட்டேன், தொண்ணூத்தொம்பது தசம் ஒன்பது வீதமான மக்களை ஏழரை சனியன் பிடிச்சி இருக்குது. நீங்கள் இதிலிருந்து விடுபடுங்க. நன்றி, வணக்கம்.